அன்பார்ந்த நேயர்களுக்கு, நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே வீட்டுக்குள்ளே அவருக்கும் அவர் பொண்டாட்டிக்கும் ஒரு கடுமையான சண்டை வந்துருச்சு. அந்த சண்டைக்கு காரணம் யாருன்னா நடிகை trishaன்னு சொல்கிறாங்க. இப்போ trishaவுக்கும் விஜய் விஜய்க்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற தகவல்களை வந்து நம்ம இந்த வீடியோ மூலியமாக தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பிரபல நடிகராக இருக்கிற விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்பித்து அறிவித்த அன்னைக்கே அவர் வீட்டில் வந்து ஒரு பெரிய கலகம், கலகம்னா என்ன, சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அந்த சண்டைக்கு காரணம் அந்த விஜயோட நடிகர் விஜயோடைய மனைவி சங்கீதான்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, விஜய் தலைவராக இருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை பரப்பு செயலாளராக நடிகை trishaவை அறிவிக்க போறாருங்கிற ஒரு செய்தி கிடைச்ச உடனே இவருடைய மனைவி பொங்கி எழுந்துட்டாங்க. என்ன நடக்குது இது, ஏன் இந்த அரசியல்? ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் தயாரித்தாலும் ஒரு படத்தில் கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிற நீங்கள் ரெண்டு படத்தில் ஐநூறு கோடி வாங்கி நடிக்கிறீங்க. இப்படி ஐநூறு கோடி ரூபா வருவாயை இழந்துட்டு அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் என்ன? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது யார் இந்த trisha, இந்த trishaவை வந்து கொள்கை பரப்பு செயலாளராக்குனா இது என்ன அர்த்தம் அப்படின்ற அந்த அம்மா கேட்கக்கூடிய அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அகில இந்திய அதிமுகவை உருவாக்கின புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக்கினாருங்கல்ல, அதை இவங்க வந்து மனசுக்குள்ளே கம்பேர் பண்ணி பார்க்குறாங்களோ என்னமோங்கிற மாதிரி யூகம் ஏற்பட்டதுனால இந்த விஜயோடைய மனைவி கடும் கோபம் அடைஞ்சு விஜய் அவர்கள்ட்ட வந்து தகராறு பண்ணியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. இவ்வளவுக்கு யாரு காரணம்னா இந்த புஸ்ஸி ஆனந்த் போடுற திட்டம் தான் காரணம் சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்டையும் அவங்க வந்து கோபத்தை காட்டுறதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் இதற்கு காரணம் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு பிளான் போடுற ஒரு பெரிய புள்ளி பின்னாடி இருக்காருன்னு அவரை பேரை சொல்லாமல் அவர் முடிச்சிருக்கிறாரு. பொதுவாக இப்போ வலைதளங்களில் என்ன வருதுன்னா, இந்த தமிழக வெற்றி கழகங்கிற விஜய் ஆரம்பிச்சிருக்கிற இந்த கட்சி இப்போ திடீர்னு உதயமாக வேண்டிய காரணம் என்ன? அப்படி உதயமாகறப்பவும் இந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்கள் போட்டியிட மாட்டோம், அந்த தேர்தலுக்கு பிறகுதான் எங்கள் கொள்கை கோட்பாடெலாம் அறிவிப்போன்னு விஜய் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறப்ப இது கிட்டத்தட்ட பாஜகவுடைய பி டீம் தான். காரணம் வந்து பாஜக ஏற்கனவே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் அவர்களை வந்து அரசியலில் உருவாக்கி தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்றலான்னு முயற்சி பண்ணாங்க. அவரும் இருபத்தஞ்சி வருஷமாக நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் உடல்நல சரியில்லை வர முடியாதுன்னு ரஜினிகாந்த் ஒதுங்கிட்ட பிறகு அந்த இடத்துல என்ன செய்யலான்னு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, அந்த தோழமை கட்சி கூட்டணி கட்சி அதிமுகவுடைய உறவை சரியாக கொண்டு போகாததுனால கிட்டத்தட்ட அந்த அதிமுக பாஜகவை விட்டு கூட்டணியை விட்டு விலகிருச்சு. அது உண்மையாக விலகுச்சா நாடகமாக விலகுச்சா எப்படியா இருந்தாலும் இப்போ விலகிருச்சுங்கிறது தான் உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு சரியான திட்டமிடணும்னு சொல்லி பாஜக எடுத்த நடவடிக்கை தான் இந்த தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆலோசகராக வந்து முக்கியமாக இருக்கிறவர் வந்து பாஜகவை சார்ந்த வலதுசாரி பிரமுகர் தான் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கி வலைதளங்களில் இந்த சந்தேகத்தை வந்து வலுப்படுத்துது. ஆக பாஜக வந்து இந்த தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆட்சியை நிலைப்படுத்துறதுக்கு அது எடுக்கிற முயற்சி ஒரு பக்கம், இதையெல்லாம் புரிந்துக்காம அரசியலில் வந்து விஜய் அவர்களை மாட்டி விடுறதுக்கு முனைந்து நடத்தக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம், தனக்கு வேற வழி இல்லாமல் அந்த மத்தியில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கு ஆளாகி கட்சியை துறந்த இந்த விஜய் வந்து தனக்கு கொள்கை பரப்பு செயலாளராக அந்த நடிகை trishaவை அறிவித்தோடனே இவருக்கு வந்த வீட்டுக்குள்ளே வந்த பேரிடி ஒரு பக்கம்னு சொல்லி ஆரம்பமே பெரிய குழப்பமாக இருக்கே, இது எப்படி கரை சேருங்கிறப்ப ஒரு சில அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க, விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாரு, அரசியல் வந்து எனக்கு மற்றொரு தொழில் அல்ல, எனக்கு வந்து நான் சினிமாவை விட்டுட்டு மக்கள் பணியாக தான் அரசியலுக்கு வரப்போகிறேன், ஊழல் இல்லாத கெடுதல் இல்லாத நேர்மையான அரசியல் பண்ணுவேன்னு சொல்கிற விஜய் அவர் வந்து அவர் படம் ரிலீஸ் ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த ரசிகர் மன்ற காட்சின்னு வந்து முதல் காட்சிக்கு ஒரு டிக்கெட்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு விலை வச்சு ரசிகர் மன்றம் விற்கிறாங்களே, அதை இவர் ஏன் தடுக்க மறுக்கிறாரு? இவருடைய ரசிகர்களில் ஏழ்மையாக உள்ளவங்க அவங்க வீட்டில் மருத்துவத்துக்கு வச்சிருக்க பணத்தை கூட அவங்க வீட்டுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து இப்படி ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து இந்த விஜய் அவர்களுடைய படத்தை அவர்கள் ரசிகர்கள் பார்த்து கஷ்டப்படுறது இவருக்கு புரியாதா என்ன? இப்படி தன்னுடைய ரசிகர்களுடைய நல்வாழ்வுக்கே ஒரு புத்தி சொல்ல முடியாத இந்த விஜய் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய புத்தி சொல்ல போறாரு? இவர் எந்த அளவுக்கு தன்னை திருத்த முடியாதவர் நாட்டை திருத்த போறாருங்கிற மாதிரி ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க. ஆக நாட்டுக்குள்ளேயும் விமர்சனம், கட்சிக்குள்ளேயும் விமர்சனம், வீட்டுக்குள்ளேயும் விமர்சனம்னு சொல்லி மாட்டிக்கிட்டு முழிக்கிற விஜய் அவர்கள் வந்து இதை வந்து எதிர்த்து ஜமாளித்து வெல்வாரா இல்லை வீழ்வாராங்கிற உங்களுடைய கருத்துக்களை இங்கே இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.